வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா மழை இருட்டிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் மழை வரல. நைட்டெல்லாம் நல்லா மழை மழை வரும்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
நேற்றுலேருந்து மழை, நல்ல பெரிய மழை. எவ்வளோ மழை பெஞ்சுதுன்னு பார்ப்போம் வாங்க. இது ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ம் அதான் அதை எடுக்கிறது இல்லை இல்லை அது எடுக்கிறது இல்லை, தண்ணி இருக்கு.
மழை தண்ணி.
ம்
ஓப்பன் பண்ணலாமா?
ம் உள்ள காட்டு, உள்ள காட்ட, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்ப்போம். செம மழை பெஞ்சிருக்கு. ஐயோ. ம்
ம்
அஞ்சு, அது ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று.
அஞ்சு ஒன்று ரெண்டு எண்ணிடலாமா?
ம்
ரெண்டு
முப்பது,
நாலு அஞ்சு பதிமூணு பதினாலு
எழுபது மில்லிமீட்டர் இது வரைக்கும். பதினாலுல எழுபது. ஆ இப்போ பாரு, இதை காட்டு. எழுபது, இதில் ரெண்டு, ரெண்டரை, எழுபத்தி ரெண்டரை பெஞ்சிருக்கு மழை. எழுபத்தி ரெண்டரை மில்லிமீட்டர். இது ஆக்சுவலாக நான் இதை கொஞ்சம் காட்டேன், அதை கொஞ்சம் காட்டு.
எதை
அந்த டியூப்பு இது வந்து பத்து பத்து மில்லி இருக்கணும். இது ஆக்சுவலாக இது மேலே இருக்க உடஞ்சிச்சு, கீழே வந்து உடஞ்சிச்சு. அது புது செட்டு ஒன்று வாங்கணும்னு பார்க்குறோம், கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது இந்தாம்மா.
உள்ள வச்சிடுறேன்.
ம்
எவ்வளோ மழை?
எழுபத்தி ரெண்டரை மழை, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர்ஸ், கிட்டத்தட்ட ஏழு ஏழு ஏழே கால் சென்டிமீட்டர், ஏழு ஏழே கால் சென்டிமீட்டர் மழை.
ஸ்ட்ரைட்டாக இருக்குதா?
ம் அது கரெக்டாக இருக்கு.
சரி வாங்க, சாப்பாடு ரெடி, போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இன்னைக்கு ரொட்டி,
எனக்கு பிடிச்ச சாப்பாடு.
ஆனால் இன்னைக்கு சம்பல் செய்யல, வேணான்னு சொல்லிட்டோம். அதனால நேற்று இருந்துச்சுல அது மட்டன் குழம்பு இருக்குது, ஜாம் பட்டர் மாமை.
மாமாயிட்ட பற்றி சொல்லு.
யார் சாப்பிட்றாங்களோ அவங்க.
ஆக்சுவலாக மாமைட் வந்து இது வந்து வெஜிடபிள் எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து it's very British thing. அதாவது பிரிட்டிஷ்காரன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. இது நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ மாமைட் என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்கன் சமைக்கிறப்ப அதை எடுத்து ஒரு ட்ராப் போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் சூப் செய்வாங்க, செஞ்சு குடிப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு ட்ராப் தான் ஆட் பண்ணணும், நிறைய நிறையெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. இது இது வந்து ஜாம் வச்சு சாப்பிட்றது. சாரா மேடம் சாரா மேடம் வந்து ஜாம் வச்சு சாப்பிட்றாங்க. நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. இப்போ நான் வந்து மாமாய் தடவி சாப்பிட போகிறேன். மாமாய் தடவை தான் கேட்குறேன். என்ன பாட்டிமா, என்ன எப்படி குழம்பு எப்படி இருக்கு?
ம் நேத்து வச்ச குழம்பு.
ம் சரி, இது ஓகே, குழம்பு ஓகே. ஜாமு காட்டு பக்கத்தில் காட்டுவோம். Right, okay. இப்போ இது நான் மாமைட் போடுறதை எடுத்து காட்டுறேன். நான் எடுத்துட்டு ஒரு சின்ன துண்டு அப்படி உடச்சிக்கணும். உடச்சிட்டு என்ன பண்ணணும், இப்படி தடவணும். இதை தடவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி தடவிட்டு அதை பெண்ட் பண்ணி வச்சுட்டு
ம் தக்காளி ஒன்று பழுத்து இருக்குது, எடுத்துடலாம். நேற்று நல்ல மழை, இங்கே பாருங்க தக்காளி கண்ணெல்லாம் படுத்துச்சு. இங்கே பாருங்க குச்சம் வச்சிருக்கிறாங்க பக்கத்துல, எல்லாம் இந்த பக்கம் கிடக்குது.
இதை தூக்கி விட்டணும். அதை
சரி நம்ம எடுப்போமா தக்காளியே?
அந்த சரி முத்தக்காய் இருக்காது, முத்தக்காய் கூட பறிச்சுட்டு இதை
வேணாம், அது கொஞ்சம் பச்சையா இருக்குது. இப்போ நம்ம காராமணி எடுக்க போவோம். பைத்தங்காய் இருக்குது, ரெண்டு மூணு இருக்கும், அதை எடுப்போம். இங்க பாருங்க சொத்தை கீழே.
அதை எடுத்துடணும். அதை உடச்சி விட்டுறது.
இந்த இங்கேயும் இருக்குப்பா.
சொத்தையா?
ஆமா,
ஐயோ பிஞ்சிலேயே பழுக்குது. இங்க பாருங்க
அதான் சொத்தை அதான்.
அது கொத்திச்சுன்னா பழுத்துருமா?
இங்க. ஐயோ ஐயோ
சரி, அதை வந்து கத்திரிக்காய் வச்சு வெட்டி விட்டுடலாம். அதை
இந்த பாரு, இங்கேயும் பாரு
ம் எல்லாம் காஞ்சி போகுது,
எப்படி கொத்தி வச்சிருக்கு பாரு, கொத்தி வச்சிருக்கு பாரு.
இப்போ கீழே என்ன செடி இருக்குது?
இந்த பாரு பைத்தங்கா.
வேஸ்ட் ஆகுதே. இதா இருக்குது பைத்தாங்க.
ஏ முத்தலை என்ன அது?
நானா முத்தல.
முத்தலை
முத்தல அன்னைக்கு ரெண்டு பின்னிட்டு இருந்தது, முத்தி இருந்துச்சு. ஏலக்கண்ணி பிரிச்சு விட்டுச்சு.
அதனால பெருசா இருந்தது.
இது அந்த பர்பிள் கலர் போட்டா வரல.
லை எடுக்கலாம்.
அது சின்ன பிஞ்ச அப்ப பிஞ்ச பறிச்சுட்டு பாரு.
ரெண்டும் ஒரே செட் தான்.
ஆமா,
ம்
பின்னிட்டு இருந்தோம் தான் ரெண்டு பேரும்.
இந்த இது
அது பின்னாடி இருக்குது அது.
அத கீழே ஒண்ணு இருக்கு.
அதான் அது.
மக்களே சாட்சி கவனியுங்கள், பிஞ்சை பறித்து விட்டேன் என்று.
ஆ இல்ல நான் பிஞ்ச பறிக்காதுன்னு சொன்னேன். பறிக்காத அது பறிச்சா இன்னும் ரெண்டு நாள் விட்டா பழுக்காது. சரி விடு விடு, ஓகே நோ ப்ராப்ளம்.
இந்த எடுத்தாச்சு.
உன் தோட்டம் அது, என்ன வேணா பண்ணிக்கோ நீ.
ஐயோ இது பாருங்க காஞ்சி போச்சு.
அதுக்கு மஞ்சள் அடிச்சிருச்சு.
மஞ்சள்
இது ஒவ்வொரு மழைனால எல்லாம் மஞ்சள் அடிக்குது.
இதுல நேற்று எதுவும் ஆகலையே.
கொத்தமல்லியில ஃபுல்லா தண்ணி இருந்துச்சு. ஐயோ ரொம்ப மோசமான ஒரு
தாக்கம்
உள்ள பூச்சி இருக்கும் போல.
எக்கச்சக்கமா இருந்தா இங்க பாரு, கொச்ச கொச்ச அதான் முட்டை அதெல்லாம் இந்த பாரு, இந்த
பா இந்த பச்சை முட்டையா அது? இங்க பாருங்க அது.
ஆமா ஆமா ஆமா,
புழு இருக்குது.
பா தூக்கி போட்டுறேன். இல்ல கோழிக்கு போடலாமா?
அந்த எங்க போடாத
அந்த கோழி பிடி.
கோழிக்கு போடலாம்.
கோழி போ கோழி போட புழு சாப்பிட்டுருக்கோம் பாருங்க.
ஒரு ஓரமா.
இந்த ஒண்ணு, இந்த அது ஒண்ணு.
இதாயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு.
வேற எதுவும் இருக்கா பெருசா?
இது வந்து too much exposure to rain நினைக்கிறது.
இந்த பாரு, இது வெடிச்சிருச்சு பாரு, காட்டு. இங்க பாரு,
அதுதான்.
இது கேபேஜ் மாதிரி இருக்குது.
கேபேஜ் தான். இது நல்லா இருக்குது. ஆமா, அது
இங்க கூட மஞ்சள் வளருது. இங்க பாருங்க மஞ்சள்.
ம்
ஆனா காய் எடுக்கலாம் போல இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு காய்.
ம்
இன்றைக்கி சமையலுக்கு சிகப்பு முளைக்கீரை தான் எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த பாத்தி ஃபுல்லாக நிறைய கீரை இருக்குது. இதில் எது பெரிய சைஸோ அதெல்லாம் நான் எடுத்துடுறேன். ஏன்னா பூ வந்துருச்சுன்னா முத்திரும். எடுக்க எடுக்க குறையாமல் இருக்குது. இதை வந்து நல்லா கடையலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு தண்டை வந்து கட் பண்ணி போட்டுறக்கூடாது. தண்டோடு கட் பண்ணி போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு சாப்பிட்டா வாசனையாக இருக்கும்.
என்ன பாக்குறீங்க? மூணு பைத்தங்காய் வச்சு என்ன பண்ண போறேன்னா, இது சாம்பார்ல சும்மா உடச்சி உடச்சி போட்டு விட்டுடலாம்.
ஆ பைத்தங்காவா பைத்தியங்காவான்னு தெரியல.
இங்க பாருங்க கீரையே,
ம் எங்க நூக்கல் பறிச்சு எங்க அதை காணோம்?
அது உள்ள கொடுத்துட்டாங்க.
ம்
சரி வாங்க போவோம். இங்க பாருங்க, இந்த ஃபேஷன் கொடி இருக்குல்ல, அதுக்கு இதெல்லாம் இட்டு போச்சு கட்டெல்லாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க பாருங்க, எல்லா கட்டையும் இட்டு போச்சு.
எல்லாத்தையும் மாத்திட்டோம். இப்போ புதுசா போட்டிருக்குது பாருங்க. கம்பி பெரிய ராடே போட்டாச்சு,
இரும்பு கம்பி.
இரும்பு கம்பி. ஏன் தெரியுமா? அதிகமா பூ வந்துருச்சு, காய் வந்துருச்சு, அதுல வெயிட் தாங்காது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த உள்ளுக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய
இது இங்கே இங்கே பாரு.
இங்க பாருங்க எப்படி ஏய் ஃபேஷன் குடித்தான் ஒரே காய் தான். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பழம். இது அப்படியே மஞ்சள் கலர்ல மாறணும். இங்க பாருங்க, அப்படியே மணி கோத்து விட்ட மாதிரி அப்படி இருக்கு. இத வந்து மஞ்சள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு கூடை ஃபுல்லா எடுக்கலாம். இங்க வந்து பாருங்களேன், கற்பூரவல்லி எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குது இலை. கற்பூரவல்லி இலைய பாருங்க எப்படி பெரிய பெரிய சைஸ். இது நம்ம கோல்டுக்கெல்லாம் அப்படியே எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப நல்ல அப்படியே கற்பூர வாசனை அடிக்கும். கிராம்பு வச்சோம்ல, எல்லா செடியும் கண்ணெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா துளுத்து வருது. மக்களே, காலையிலே மழை வந்துச்சு. மணி பத்து தான் ஆகுது. இங்க பாருங்க, ஜன்னலை திறக்கிறேன், எப்படி அடிக்குது பாருங்க. செம்ம மழை.
காற்று வேற அடிக்குது.
உள்ளெல்லாம் தண்ணி அடிக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, உள்ளெல்லாம் தண்ணி அடிக்குது. மூடிடுறேன். நல்ல மழை ஃபுல்லா. பத்து மணிக்கெல்லாம் இப்படி மழை வந்தா எப்படி வேலை செய்யறது?
இப்போ நல்லா பெரிய மழை பெஞ்சிச்சுல, அதனால ஃபால்ஸில் நல்லா தண்ணி ஊற்றுது. இவ்வளோ நாள் வெயிலும் இருந்ததுனால அவ்வளோவா தண்ணி இல்லை. இப்போ பெரிய பெரிய மழை பெய்யறதுனால நிறைய தண்ணி ஊற்றுது ஃபால்ஸில். இது கூட ஓரளவுக்கு கம்மி தான், இன்னும் அதிகமாக ஊற்றும். அந்த கல்லே தெரியாத அளவுக்கு மூடிட்டு அப்படி ஊற்றும் தண்ணி.
ஒயிட் ரைஸ் லஞ்ச் இன்னைக்கு இது. அதுக்கப்புறம் அந்த முளைக்கீரை, நம்ம தோட்டத்து முளைக்கீரை
நம்ம வீட்டுக்கு இவா நம்ம வீட்டு முளைக்கு கடையில்
அது. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து இந்த கருவேப்பிலை போட்டு ஒரு மசாலா போட்டு அந்த இது அது ஓகேவா.
சிக்கன்,
இப்போ இதில் ரசம் இருக்குது. ரசம் என்ன ஊற்றிக்கலாம், சாம்பார் ஊற்றிக்கலாம்.
தயிர்னா தயிர், சாம்பார் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றுங்க சாம்பார். அதில் என்ன காயின்னு சொல்லிடுங்க.
சாம்பார் சாம்பாரில் இருக்குது நூக்கல், கத்திரிக்காய், அப்புறம் பட் த தட்டைப்பைத்தங்காய், இந்த நம்ம தோட்டத்தில் உள்ள தட்டைப்பைத்தங்காய், அப்புறம் மாங்காய்.
ம் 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 நம்ம எடுத்தோமே. ம்
ரசம் இருக்குது. அப்புறம் த- சாம்பார் சாப்பிட்டு ரசம்.
சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் ஐசக்கும் கிளம்பி மாத்தளைக்கு ஷாப்பிங் போனோம். வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிறதுக்கு. போகும்போதே மழை பெஞ்சிட்டே இருந்தது. பாருங்கள், டவுனுக்கு வந்துட்டோம். பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு.
இதுதான் மாத்தளை டவுன். எங்கள் ஊரில் வந்து ரத்தோட்டை ஒரு சின்ன டவுன், மாத்தளை பெரிய டவுன். மலைகளுக்கு நடுவில் இருக்குது மாத்தளை. எல்லாம் புது வருஷத்துக்கு ஷாப்பிங்னால ஒரே பிஸியாக இருக்கிறாங்க.
நாங்கள் போன கடைக்குள்ளே பாருங்கள், ஹட்டு மாதிரி செஞ்சு பழைய காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரிலாம் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இது வந்து இந்த Sinhala new year, Tamil new இயர்க்காக வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பழைய காலத்து விளக்கு, மண்பானை, சட்டி, அவங்க சாப்பிட்ற ஸ்வீட்ஸு அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த புது வருஷத்துக்கு இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் செய்கிற ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வீட்டில் எல்லோரும் செய்வாங்க, எல்லார் வீட்லேயும் செய்வாங்க இந்த ஸ்வீட்ஸு. கடையில் பார்த்திங்கன்னா பேக் பண்ணி ரேட்டோடு அப்படியே வச்சுருக்குறாங்க. வீட்டில் செய்யாதவங்க இப்படி ரெடிமேடாக அப்படியே வாங்கிக்கலாம், ஈஸியாக கிடைக்கிது. இந்த புது வருஷம் டைமில் எல்லா கடையும் மூடிடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் காய்கறி, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இப்போயே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த கூலரில் பார்த்திங்கன்னா நிறைய பட்டர் இருக்குது, சீஸ் இருக்குது, பன்னீர் இருக்குது, தயிர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இந்த பெரிய பூண்டு, மலை பூண்டு தான் கிடைக்கும். சின்ன பூண்டு நம்ம சென்னையில் கிடைக்கிறது கிடைக்கவே கிடைக்காது. நான் உருளைக்கிழங்கு, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி நம்ம சமைக்கிற ஐட்டம். நான் வந்து பட்டரும் ஆஸ்ட்ராவும் வாங்கினேன். இது எதுக்குன்னா அதிகமாக ரொட்டியெல்லாம் செய்யும் போது போட்டு பிசைஞ்சி எடுக்கிறதுக்கு சாஃப்டாக இருக்கும் அப்போ தான். அதுக்காக தான் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் தயிரும் எடுத்துக்கிட்டேன். இந்த தயிர் தான் நாங்கள் வாங்குவோம். இது வந்து அரிசி மாவு. இடியாப்பத்துக்கு, புட்டுக்கெலாம் இந்த மாவு தான் போடுவோம். நல்லாயிருக்கும் சாஃப்டாக.
இது வந்து ரொட்டி மாவு. ரொட்டிக்குன்னு தனியாக மாவு இருக்குது, மைதா அது. அந்த மாவு தான் வந்து ரொட்டி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பச்சை பயிறு கொஞ்சம், அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் வாங்கினேன். இங்கே வந்து கடலைப்பருப்பு கிடைக்கிறது கஷ்டம். கடலைப்பருப்பு மாதிரியே ஒன்று இருக்கும் வட்டானன்னு, ஆனால் அது நல்லா இருக்காது. உண்மையான கடலைப்பருப்பு தான் நமக்கு வந்து கூட்டுக்கு வடை போடுறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பால் பவுடர். இருக்கிறதுலே விலை அதிகமானது இதுதான், ஒரு கிலோ பால் பவுடர். இது பார்த்திங்கன்னா கொத்து மீன் ஸ்ரீலங்கா நூடுல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்பைஸியாக. இதுதான் நாங்கள் வாங்குவோம். மேகி நூடுல்ஸும் இருக்குது, அதுவும் வாங்குவோம். நைட்டில் போர் அடிக்கும் போது இந்த நூடுல்ஸ்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சில்லி பவுடர் ரெண்டு பேக்கெட் வாங்கினேன். இது வந்து மாஸ் சில்லி பவுடர்னு ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், அவ்வளோ காரமாக இருக்கும். ரெண்டு போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் ஸ்நாக்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. இந்த பாக்ஸில் வந்து இந்த குட்டி குட்டியாக cheese balls, cheese biscuit, spicy biscuit, onion பிஸ்கெட்ஸுன்னு விற்பாங்க. அதை வாங்கி வச்சுட்டா சும்மா சாயந்தரத்துலலாம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் டயட் இருக்கிறதுனால நைட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கிறேன் நாங்கள். அதுக்காக வந்து கொஞ்சம் ஆப்பிளும் ஆரஞ்சு அப்புறமா தர்பூசணி இதெல்லாம் வாங்கினோம். கிரேப்ஸ் வாங்கலை, ஆனால் இந்த கிரேப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், பெரிய பெரிய கிரேப்ஸு. அதனால் கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு போயிட்டோம். இங்கே இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வர்றது தான். இங்கே வந்து அவ்வளோவா எதுவும் விளையிறது இல்லை. இந்த உள்ள லோக்கலாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் தான் இங்கே விளைய வைப்பாங்க. இந்த மாதிரி மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வர்றது தான். அதனால் விலையும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கடையிலேருந்து வீட்டுக்கு போயிட்டோம் மக்களே. இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி.